அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உலக நாடுகள் பலவும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டனம் செய்து வருகின்றார்கள். குறிப்பாக காசாவில் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள் உட்பட பல்வேறுபட்ட தரப்பினரையும் இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தி ஆறு காசா பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அத்துடன் காசாவில் சிக்குண்டுள்ள மக்களுக்கு தேவையான உணவு, மருந்து, குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகள் அனைத்தையும் துண்டித்துவிட்டு இஸ்ரேல் மூர்க்கமான தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனால் காசா முழுவதும் இரத்த களரியாக மாறியுள்ள சூழலில் காசாவில் இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிக்கப்படும் என்ற அறிவிப்பை நேற்றைய தினம் பிரிட்டன், பிரான்ஸ், கனடா மூன்று நாடுகள் கூட்டாக விடுத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் பிரிட்டன் அதிரடியாக இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்தி வைப்பதாக தெரிவித்து இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை அமுல்படுத்தியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் இதுபோன்ற படுகொலைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மட்டுமல்ல, சகித்துக் கொள்ள முடியாதவை, உலக மக்கள் அனைவரும் நீதியின்பால் நிற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருப்பதுடன் இஸ்ரேலின் தீவிரவாத தன்மையை கடுமையாக விமர்சித்துள்ளார். அத்துடன் மேற்கு கரையில் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது குடியேறிகள் நடத்தும் வன்முறைகளும் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் பல குடியேற்ற கும்பல்கள் மீதும் பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருப்பதாக பிரிட்டன் அறிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் தங்கச் சுரங்கம் இடிந்து விழுந்து பத்தொன்பது தொழிலாளர்கள் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் சட்டவிரோதமாக தங்க சுரங்கங்கள் தோண்டப்பட்டு தங்கம் வெட்டி எடுக்கப்படுகின்றது. தெற்காசிய நாடுகளில் ஒன்றான இந்தோனேசியா அதிகளவில் கனிம வளங்கள் கொண்டது. ஆசிய நாடுகளிலேயே தங்க உற்பத்தியில் முன்னணி நாடாக இருந்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தோனேசியாவில் இருந்து மட்டும் சுமார் நூறு டன் அளவில் உலக நாடுகளுக்கு தங்கம் ஏற்றுமதியானது. வடக்கு சுலேவசியில் உள்ள டோகா திண்டுங் தங்க சுரங்கம் மிகப்பெரிய தங்க சுரங்கங்களில் ஒன்றாகும். மேலும் கிழக்கு ஜாவாவில் உள்ள ஜும்பரங் தங்க சுரங்கம், தும்பாங் சங்க சுரங்கம் என அரசு சார்பிலும் தனியார் நிறுவனங்களும் சுரங்கங்களை தோண்டி எடுத்து வருகின்றன. இருப்பினும் நாடு முழுவதும் ஆங்காங்கே சட்டவிரோத தங்க சுரங்கங்களும் தோண்டப்பட்டு வெட்டி எடுக்கப்பட்டு ஏற்றுமதி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் வடக்கு பப்புவாவில் கனமழை கொட்டி தீர்த்தது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சட்டவிரோத தங்க சுரங்கத்துக்குள்ளும் வெள்ளம் புகுந்தது. தொழிலாளர்கள் பலர் தங்கம் வெட்டி எடுத்துக் கொண்டிருந்த சமயத்தில் அந்த சுரங்கம் பயங்கர சத்தத்துடன் இடிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளில் சிக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்தார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடிய இருபதுக்கும் மேற்பட்டோரை மீட்டு வெளியே கொண்டு வந்தார்கள். எனினும் அதில் பலர் பின்னர் உயிரிழந்து விட்டதாக இந்தோனேசிய அரசு தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் நாட்டில் வசித்து வரும் வெளிநாட்டவர்களின் பல்வேறு உரிமைகள், சலுகைகள், அவர்களுக்கான பல்வேறுபட்ட நலன் திட்டங்கள் பறிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விசா முடிந்தும் வெளியேறாவிட்டால் அனைவரும் நாடு கடத்தப்படுவீர்கள் என இந்தியர்களுக்கு அமெரிக்க அதிபர் பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி விசா காலத்தை விட அதிகமாக தங்கியிருப்பது நாடு கடத்தலுக்கும் விசா முடிந்தும் வெளியேறாத இந்தியர்களுக்கு மீண்டும் அமெரிக்காவுக்கு வர நிரந்தர தடை விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அரசு எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் தனது எக்ஸ் வலைத்தளத்தில், நீங்கள் இந்தியர்கள் அனுமதிக்கப்பட்ட தங்கியிருக்கும் காலத்திற்கு பின்னரும் அமெரிக்காவில் தங்கினால் நீங்கள் நாடு கடத்தப்படலாம். மேலும் எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதற்கு நிரந்தர தடையை எதிர்கொள்ள நேரிடும் என பதிவிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டபூர்வமாக சுமார் நான்கு புள்ளி ஏழு எட்டு கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் பணியாற்றி வரும் சூழ்நிலையில் ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பால் அங்கு வசித்து வரும் நாற்பத்தி ஐந்து லட்சம் இந்தியர்களும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையான சண்டை நிறுத்தம் முழுமையாக அமுலுக்கு வர ஆக்கபூர்வமான பங்களிப்பை சீனா மேற்கொள்ளும் என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த அறிவிப்புக்கு பின்னர் முதன்முறையாக சீனாவுக்கு மூன்று நாள் பயணமாக பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இசாக் தார் சென்றடைந்துள்ளார். சுற்றுப்பயணத்தின் போது சீன நாட்டு அமைச்சர்கள், உயரதிகாரிகள் உள்ளிட்டோரை சந்தித்து ஆலோசனை நடத்தும் அவர் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தியது குறித்தும் விவாதிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அந்நாட்டு வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் கூறுகையில், சீனா பாகிஸ்தான் உறவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பாகிஸ்தான் துணை பிரதமர் இசாக் தாரின் வருகை இதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் பல்வேறு தருணங்களில் தன்னுடைய நிலைப்பாட்டை சீனா தெளிவாக தெரிவித்துள்ளது. பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த இந்தியா பாகிஸ்தான் இடையான பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவே சீனா விரும்புகின்றது. அண்மையில் இரு நாடுகளும் மேற்கொண்ட சண்டை நிறுத்த ஒப்பந்தம் முழுமை பெற ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை வழங்க சீனா தயாராக உள்ளது. இருப்பினும் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதலின் போது பாகிஸ்தானுக்கு வான் பாதுகாப்பு மற்றும் செயற்கைக்கோள் சார்ந்த உதவிகளை சீனா வழங்கியது குறித்தும் சீன தளவாடங்கள் முழுமையாக செயலாற்றவில்லை என்று குறிப்பிடப்படுவது குறித்தும் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க சீன தூதுவர் மறுத்துவிட்டார். திருமணம் செய்ய மறுப்பு தெரிவித்த பெண் தோழியை கற்பழித்து கொடூரமாக தலையை துண்டித்து கொலை செய்த ஜாகிர் ஜாபரின் மரண தண்டனையை பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாகிஸ்தான் அமெரிக்கரான ஜாகிர் ஜாபர் தனது பெண் தோழியரான நூர் முகமதிடம் திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுள்ளார். இதற்கு நூர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் பெண் தோழியை இஸ்லாமாபாத்தில் உள்ள வீட்டில் வைத்து கொடூரமாக தாக்கியதுடன் கற்பழித்துள்ளார். அதோடு விடாமல் பெண் தோழியின் கழுத்தை துண்டாக வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த வழக்கு விசாரணை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று ஜாகிர் ஜாபருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது.
இந்த தண்டனையை எதிர்த்து அவர் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார். இந்த மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் மரண தண்டனையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. நூர் முன்னாள் தூதரின் மகளாவார். ஜாகிர் ஜாபரின் பிடியிலிருந்து தொடர்ந்து தப்பிக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் அவரது வீட்டில் வேலை செய்யும் இருவரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். பின்னர் அவர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என விசாரணையின் போது ஜாகிர் ஜாபர் ஒப்புக்கொண்டார். கற்பழிப்பு மற்றும் திட்டமிட்ட கொலை போன்ற வழக்கில் ஜாபருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தண்டனை வழங்கப்பட்டது. வீட்டு வேலைக்காரர்கள் இருவருக்கும் தலா பத்து வருடமும் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை முன்னேற்றகரமாக சென்று கொண்டிருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவை நம்புவதற்கு நாம் தயாராக இல்லை என ஜெலன்ஸ்கி கருத்து வெளியிட்டுள்ளார். ரஷ்யா போர் நிறுத்தம் மட்டுமின்றி வேறு சில கொள்கைகளையும் விரும்புவதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் இரண்டு மணி நேரம் தொலைபேசியில் உரையாடியதாக தெரிவித்துள்ளார். இதில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் விரைவில் தொடங்கும் என்றும் அதன் பின்னர் இரு நாடுகளுக்கிடையே பாரியளவிலான வர்த்தகம் நடைபெற விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவை நம்ப நான் தயாராக இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்ததாவது, ரஷ்ய தரப்பு கொள்கைகளை பற்றி எனக்கு தெரியாது. ட்ரம்புடனான எங்களுடைய பேச்சுவார்த்தையின் வழியே நான் புரிந்து கொண்ட விடயம் என்னவென்றால், ரஷ்ய தரப்பு எங்களுக்கு குறிப்பு ஒன்றை அனுப்ப விரும்புகின்றது என தெரிகின்றது. போர் நிறுத்தம் மட்டுமின்றி அவர்கள் வேறு சில கொள்கைகளையும் விரும்புகின்றார்கள். போர் நிறுத்தத்திற்கு ஒவ்வொருவரும் அதிக ஆர்வத்துடன் உள்ளார்கள். நிறைய இழப்புகள் ஏற்பட்டுவிட்டன. உண்மையில் போர் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமென நாங்கள் விரும்புகின்றோம். அதற்கு ரஷ்யா தயாராக உள்ளதா என்பது எங்களுக்கு உறுதியாக தெரியவில்லை. நாங்கள் அவர்களை நம்ப தயாராக இல்லை. முதல் நடவடிக்கையாக போர் நிறுத்தம் வேண்டும். உண்மையில் போரை நிறுத்த தயாராக இருப்பதை அவர்கள் காட்ட வேண்டும். அதன் பின்னரே கைதிகள் பரிமாற்றம் உள்ளிட்ட மற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்தோடு ரஷ்யாவுடன் எதற்காக நேரடி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் தொடர்ந்தும் தொடர்பில் இருப்பது பற்றியும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிராகவும் ஐரோப்பிய ஒன்றியம் தனித்தனியாக தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என ஸ்வீடன் கோரிக்கை விடுத்துள்ளது. காசாவில் பொதுமக்களை பாதுகாக்க போதுமான நடவடிக்கைகள் இல்லாததால் இஸ்ரேலிய அமைச்சர்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை ஸ்வீடன் வலியுறுத்தும் என்று வெளியுறவு அமைச்சர் மரியா மால்மர் தெரிவித்துள்ளார். காசாவில் பொதுமக்களுக்கு தெளிவான முன்னேற்றம் ஏற்படாததால் நாம் மேலும் குரலை உயர்த்த வேண்டும். எனவே இஸ்ரேலிய அமைச்சர்கள், பிரதமர் உட்பட தனிப்பட்ட ஒருவருக்கு எதிராகவும் ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஸ்வீடன் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
காசாவில் இஸ்ரேலின் கொடூரங்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் விமான நிலையங்களை மட்டுமல்ல, இஸ்ரேலின் கைஃபா துறைமுகத்தில் கடற்படை முற்றுகையை அறிவித்திருப்பதாக ஹவுதிகள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே இஸ்ரேலில் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்படும் என ஹவுதிகள் அறிவித்த காரணத்தினால் இஸ்ரேல் பென்குரியன் விமான நிலையம் உட்பட பல்வேறுபட்ட விமான நிலையங்களுக்கான சேவைகளை சர்வதேச விமான நிறுவனங்கள் நிறுத்தியுள்ளார்கள். ஏற்கனவே செங்கடலில் இஸ்ரேலின் கப்பல்களை முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்திய ஹவுதிகள் தற்போது இஸ்ரேலின் பிரதான துறைமுகமான கைஃபா துறைமுகத்தை முற்றுகையிடப் போவதாகவும், கைஃபா துறைமுகத்திற்கு வரும் எந்த கப்பலாக இருந்தாலும் அவை தாக்குதலுக்குள்ளாகும் என்பதால் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை அனைவரும் துண்டித்துக் கொள்ள வேண்டும் என ஹவுதிகள் அறிவிப்பு விடுத்துள்ளார்கள். பிரிகேடியர் ஜெனரல் ஜாக்கியா ஷாரி வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு மூலோபாய இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகத்தில் நிறுத்துவதையோ அல்லது நெருங்குவதையோ சர்வதேச கடல்சார் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேபோன்ற முற்றுகை இஸ்ரேலின் தெற்கு துறைமுகமான ஈலாட்டை செயற்பட முடியாததாக மாற்றிய பின்னர் தற்போது ஹைஃபா துறைமுகத்தையும் ஹவுதிப்படை முற்றுகையிடுவதாக அறிவித்துள்ளமை இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.